பிரதேச சபையின் உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார். இன்று 6வது சமய அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது கல்வி தொடர்பான பிரேரணை முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையாக கொண்டு மக்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த கடிதத்தினை நான் அந்த சபையிலே முன்வைத்து பூரணை தினங்களில் முழுமையான விடுமுறையினையும் ஞாயிறு தினங்களில் 2 மணிக்கு பிற்பாடு அனைத்து மாணவர்களுக்கான வகுப்புகளை வைப்பதற்கான அனுமதியினை வழங்குங்கள் என்று அமைதியான முறையிலே கேட்டிருந்தேன். அதனை அவ்வாறு செய்ய முடியாது, நான் நினைப்பதை நான் செய்கின்றேன், உங்களால் முடிந்தால் நீங்கள் ஆதரவு கொடுங்கள், இல்லை என்று சொல்லியிருந்தார். நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொன்னோம், நீங்கள் வாக்கெடுப்புக்கு வாருங்கள் என்று. வாக்கெடுப்பு நடக்கின்ற பொழுது எங்களை பிழையான முறையில் சித்தரிக்கின்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்து வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்பட்டதன் காரணமாக அவர்களுக்கு நான் சில விடயங்களை முன்வைத்து, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இல்லாத ஒன்றை தோற்றுவித்து அங்கு மோசடிகள், லஞ்சம் பெறுற நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நிதி நிறுவனங்களின் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போன்று கல்வி நிறுவனங்களின் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போன்று டவர், அதாவது எங்களுடைய வலையமைப்பு, தொலைத்தொடர்பு வலையமைப்பு தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து விடயங்களிலும் அதே மாதிரி நிதி ஒதுக்கீடுகள், பிரதேச சபையினூடாக நடைபெறுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் சனசமூக நிலையத்துக்கு வழங்கப்படுகின்றது என்ற போர்வையில் போலியான முகவர்கள் மூலமாக மோசடியான ஒப்பந்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை முன்வைத்து நீங்கள் சபையிலே மீண்டும் மீண்டும் பல பொய்களை கூறிக்கொண்டிருக்கின்ற என்ற விடயத்தினை முன்வைத்தேன். அதன் அடிப்படையாக கொண்டு நான் அறிந்த வகையில் இவருடைய உரையின் அடிப்படை, இவருடைய நிகழ்ச்சி, அதாவது இவர் நிகழ்ச்சிகளில் சிறுவர் நிகழ்ச்சிகளாவது விளையாட்டுப் போட்டிகளில் இவர் நிகழ்த்துகின்ற உரையினை அடிப்படையாக கொண்டு 20,000 மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியினை போட்டப் போகின்றேன் என்று இவர் கூறியதை நான் ஆராய்ந்ததன் அடிப்படையில் இவர்கள் இந்த கல்வி நடவடிக்கையினை காட்டி வெளிநாட்டிலே 2 கோடி ரூபாய் பணத்தினை வசூல் செய்வதற்கான முன்னகர்வினை எடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலினை நான் அறிந்திருந்தேன். அந்த விடயம் தொடர்பாக நீங்கள் இந்த நிதி நிறுவனத்தின் மோசடி தொடர்பு நிதி நிறுவனம் போன்று, அதே போன்று ஏனைய ஏனைய விடயங்கள் போன்று இந்த கல்வி நிறுவனத்தின் ஊடாகவும் வருகின்ற நிதியினை கொள்ளை லாபம் ஈட்டவாகுவாறு துடிக்கின்றீர்கள் என்று கேட்டதற்காக அதனை கொள்ளையடிக்கின்றோமா நாங்கள் என்று சொல்லி கேட்டு என்னை சபையின் ஒரு மாதத்திற்கு சபையிலிருந்து இடைநிறுத்துவதாக ஒரு வாக்கெடுப்பினை நடத்தி நிறைவேற்றியிருந்தார். இவர்கள் எங்களுக்கு வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமானது இந்த எங்களுடைய மண்முனை தென்னருவி பற்றி பிரதேச சபையில் இவ்வாறான ஒரு திருடரை ஒரு ஒட்டுக்குழுவில் செயற்பட்டு பல கொலைகள் கொள்ளைகள் ஈடுபட்ட ஒருதனை இந்த மக்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றார்கள் என்பதை விட்டு வேதனை அடைகின்றோம். இந்த நாங்கள் மட்டுமில்லை என்று வாக்களித்த மக்களும் வேதனை அடைகின்றார்கள். எமது தமிழ் சமூகம் இனிவரும் காலங்களில் இந்த கல்வி நடவடிக்கை, கல்வியின் மூலம் தான் எங்கள் சமூகம் உயர வேண்டும் என்று நாங்கள் பல புத்திமதிகளை சொல்லியும் கூட அதனை மழுங்கடிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நான் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. எமது மக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என்னிடம் எழுத்து மூலமாக கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாகத்தான் நான் அந்த விடயத்தை சபையிலே முன்வைத்தேன். அது இவ்வாறு நடந்திருக்கின்றது. அது தொடர்பான பிரச்சனைகளை நாங்கள் இன்று இறுதியாக நாங்கள் பல பல விடயங்களை, அதாவது பல பிரச்சனைகளை நாங்கள் உள்ளூராட்சி ஆணையாளர், உதவி உள்ளூராட்சி ஆணையாளர், ஆளுநர் போன்றோருக்கு நாங்கள் பல குற்றச்சாட்டுகளை அனுப்பியிருக்கின்றோம். அது தொடர்பாக அவர்களும் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம், இது எங்களுடைய இறுதியான அறிக்கை. இது சம்பந்தமாக நீங்கள் சிறந்த ஒரு முடிவினை எடுத்து எங்களுக்கு ஒரு சிறந்த பதிலினை தரவிட என்று நாங்கள் இன்று உதவி உள்ளூராட்சியாளரை அணுகி அவரிடம் கடிதத்தினை சமர்ப்பித்திருக்கின்றோம். இதனை நாங்கள் அந்த சபையிலே இன்றைய அவதானித்த பொழுது தமிழரசு கட்சியினை சேர்ந்த சில உறுப்பினர்கள் இந்த பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற மனசூழலில் இருந்தும் ஓந்தாச்சி மட வட்டாரத்தினை களுவாஞ்சிக்குடி, அதாவது ஓந்தாச்சிமட இரட்டை தொகுதி வட்டாரத்தினை சேர்ந்த உறுப்பினர் அவர்கள் 1க்கு 2 3 தடவைகள் எதிர்ப்பினை தெரிவித்தும் அவரை மிரட்டல் தோணியில் மிரட்டி நீங்கள் ஆதரவு தானே தெரிவிக்கிறீர்கள், ஆதரவு தானே தெரிவிக்கிறீர்கள் என்று அவரை மிரட்டல் தோணியில் மிரட்டியதும் அவர் இல்லை நான் எதிர்ப்பை தெரிவிக்கின்றேன் என்று பதிவிட்டிருந்தார். பின்பு அவருடைய முகம் கண்கள் கலங்கிய நிலையிலே அவர் அந்த சபையிலே வந்திருந்தார். நாங்கள் அதை ஒரு வேதனையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் 10 பேர் இந்த சபையிலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தோம்.